சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மின் விளக்குகள் எரியாமல் இருள் சூழ்ந்து காணப்படுவதால் தினந்தோறும் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் தொடர்கதையாகி வருகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடி முதல் பெருங்களத்தூர் வரையில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எட்டு வழிச்சாலை விரிவாக்கப் பணிகள் தொடங்குவதற்காக மத்திய ஒப்பந்தம் கோரப்பட்டு பின் நெடுஞ்சாலை விரிவாக்கப் பணிகள் தமிழக நெடுஞ்சாலைத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. சாலை விரிவாக்கப் பணிகள் பெருங்களத்தூர் முதல் பரனூர் வரை முடிவுற்ற நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மின் விளக்குகள் எரியாமல் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் இரவு நேரங்களில் எதிர் திசையில் வரும் இருசக்கர வாகனங்கள் மற்றும் சாலையை கடப்பவர்கள் மீது வாகனங்கள் மோதி தொடர் விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. மேலும் இச்சாலைகள் சேதமடைந்து குண்டும் குழியுமாக காணப்படுவதால் தொடர்ச்சியாக விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் நிகழ்ந்து வருகிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இந்த தேசிய நெடுஞ்சாலைகளில் ஏற்பட்ட சாலை விபத்தில் சுமார் பத்துக்கும் மேற்பட்டோர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து பலமுறை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்கள் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதுபோல் திமுக ஆட்சி பொறுப்பேற்று புதியதாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட ஒரகடம் ஸ்ரீபெரும்புத்தூர் செல்லக்கூடிய மேம்பாலத்தில் மின் விளக்குகள் எரியாததால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை பற்றி பத்து மாதங்களுக்கு முன் அப்பகுதி மக்கள் தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் திட்ட இயக்குநருக்கு மனு அளித்ததில் சாலை விரிவாக்க பணிகளின் போது மின் கம்பிகள் சேதமடைந்து விட்டதாகவும் விரைவில் சரி செய்யப்படும் என தெரிவித்திருந்தார். ஆனால் பத்து மாதம் கடந்தும் விளக்குகள் எரியாத நிலையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தொடர் விபத்துகள் நடந்து வருகிறது. மேலும் சிங்கபெருமாள் கோவில் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையம் செல்லும் பயணிகள் இரவு நேரங்களில் சாலையை கடக்கும்போது விபத்துகளில் சிக்கி இறக்கும் சூழல் அதிகரித்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோயில் இந்த மாதிரி பகுதிகளில் தொடர்ந்து உயிரிழப்புகள் ஏற்படுது. இதெல்லாம் தடுக்கணும்னா உடனடியாக இந்த சாலைகள்ல, தேசிய நெடுஞ்சாலைகள்ல விரிவாக்கம் செய்யப்பட்டு மூன்று ஆண்டுகள் ஆகியும் மின்விளக்குகள் எரியப்படாமல் இருப்பதை உடனடியாக சீர் செஞ்சு மின்விளக்குகள் எரியப்பட வேண்டும். இதெல்லாம் மேம்பாலம் கட்டிய பிறகு கூட அந்த புது மேம்பால பகுதியில கூட மின்விளக்குகள் எரியப்படாம இருக்கு. அந்த இடம்லாம் பாத்தீங்கன்னாக்க மிகுந்த விபத்துகள் உள்ளாகக்கூடிய பகுதிகள். இதில் உடனடியாக பொருட்கள் அடிப்படையில சீர் செய்து உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டுமே அதிகப்படியான சாலை விபத்துகள் ஏற்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
அதிலும் குறிப்பாக அறுபத்தைந்து சதவீத சாலை விபத்துகள் தேசிய நெடுஞ்சாலைகளில் ஏற்படும் நிலையில் மின் விளக்குகள் எரியாதது குறித்து அதிகாரிகள் கவலைப்படுவது இல்லை என பொதுமக்கள் வேதனையை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் சாலை விரிவாக்க பணிக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் சுமார் முப்பது கோடி ரூபாய் நெடுஞ்சாலைகளில் உள்ள மின் விளக்குகள், மின் கம்பங்களுக்கும் ஒதுக்கப்பட்டும் அவைகள் மாற்றியமைக்கப்படாதது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தமிழக முதல்வர் இப்பிரச்சினைகளை முக்கியமாக கருதி சாலை விரிவாக்கம் செய்யப்பட்ட பரனூர் முதல் பெருங்களத்தூர் பகுதிகளில் குழு அமைத்து மின் கம்பங்களில் மின் விளக்குகள் எரியாத காரணம் குறித்து ஆய்வு செய்ய உத்தரவிட வேண்டுமென தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
செங்கல்பட்டிலிருந்து பெருங்குளத்தூர் வரை ஒரே ஒரு இடத்தில் கூட தேசிய நெடுஞ்சாலை மின்விளக்குகள் எரி எரிவதில்லை, இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் அதிக சாலை விபத்துகள் நடப்பதாக புள்ளி விவரங்களும் நாளேடுகளும் ஊடகங்களும் சொல்லிய வண்ணம் இருக்கிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகம் சிந்தித்தும் கவலைப்படவில்லை என்பதை நினைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கிறது.
இன்னும் பத்து தினங்களில் தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் மின் விளக்குகள் சரி செய்யப்படாத நிலையில் கைகளில் தீபங்கள் ஏந்தி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப் போவதாக சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இருளான சாலைகளால் பலியாகும் உயிர்களை தடுக்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். விலைமதிப்பற்ற உயிர்கள் காக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் துஷாலுடன் நந்தகுமார்.